அன்பு நேயர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்வார். அந்த வகையில இப்போ மிதுன ராசிக்காரங்க சொல்லப்படுறோம். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாலே இருவிதமான மனநிலை உள்ளவங்க, எல்லாம் நமக்கு தெரியும்ன்ற நினைக்கிறவங்க, கர்வம் கொள்பவர்கள், மதிச்சா மதிப்பாங்க, மிதிச்சா மிதிப்பாங்க, அதிகமாக பேசும் வல்லவர்கள், திட்டம் வகுப்பதில் கெட்டிக்காரர்கள். இப்படிதான் மிதுன ராசிக்காரங்க சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த மிதுன ராசிக்காரன் பார்க்கும் பொழுது, ஆவணி மாத கிரகநிலை வச்சு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இந்த கிரகண தோஷம் சூரியன் கேது சேர்ந்திருக்கு இல்லையா, அது மூன்றாம் இடத்துல அமைகிறது. இந்த மூன்றாம் இடத்திலே கிரகண தோஷம் ஏற்படும் பொழுது முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படும், முயற்சிகள் தள்ளி போகும், வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை, இளைய சகோதர வகையிலே எச்சரிக்கை தேவை. திருமணம் ஆகியிருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி வழி உறவு மூலமாகவும், மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவு மூலமாகவும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது மாதிரிலாம் நடக்கும். இந்த கிரகண தோஷம் இப்படி செய்யும். இப்போ இல்லைன்னு தப்பிச்சு வரணும் இல்லையா, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். அந்த சூரியன் கேது இணைவுக்கு சிவனையும் காளியையும் வழிபட்டு வர வேண்டும். வீட்டுக்கு அருகாமையில் உள்ள சிவன் கோயில் போய் வரலாம், காளியம்மை வழிபட்டுலாம். ஞாயிற்றுக்கிழமையிலே சிவனன் சிவ வழிபாடு செய்து கொள்ளலாம், தீபம் ஏற்றி வழிபடலாம், அபிஷேக ஆராதனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமையிலே காளிகாம்பாளை வழிபட்டு வரலாம், எலுமிச்சைப்பழ மாலை போடலாம், அர்ச்சனை செய்ய வைக்கலாம், அபிஷேக ஆராதனை செய்யலாம், பூசணி தெய்வம் ஏற்றி வழிபடலாம். இதெல்லாமே காளிக்கு செய்யலாம். இது இல்லாமல் அந்த சூரியன் கேது இணைவுக்கு உண்டான கோவிலாக விளங்கப்படைய திருவாலங்காடு சென்று வரலாம். அங்கு சென்று காளியை வழிபட்டு அதுக்கப்புறம் சிவனுக்கு வழிபட்டு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணி கோவிலை வலம் வந்து பதினோரு மணி கோயிலுக்கு வரணும். அதுதான் பரிகாரம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அப்போ இந்த கிரகண தோஷத்திலிருந்து வெளிப்பட்டு வரலாம். இந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல அந்த கத்திரி தோஷம், ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கு. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் என்றது சகல சௌபாக்கியம் வாழக்கூடிய வாழ்க்கையை கெடுக்கும், தடுக்கும், வெட்டி விடும். முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவு வெட்டப்படும். உண்மையான விஷயம். இதுல இருந்து நீங்க வெளியே வரணும் கண்டிப்பா. அப்பாவுடைய ஒரு கட்டாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் பெண்களுக்கு வந்து அப்பாவோட உறவு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது நீங்க கவனமா இருக்கணும். தந்தை வழி உறவுலையும் பிரச்சனை வரும், தந்தையாலும் பிரச்சனை வரும். வேண்டுதல் வழிபாடுகள் இருந்தாலும் தள்ளி போகும். நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு வந்து கிட்ட வந்து தூரம் போயிடும். இது சனி ராகு செய்வான். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்? அப்ப அந்த கத்திரி தோஷம் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய விஷயத்திற்கு ராகுவிற்கு துர்க்கை தான் சொல்லப்படுறாங்க. அந்த துர்க்கையிலேயே சூலினி துர்க்கை என்று சொல்லப்படுகிறார்கள். எல்லா துர்க்கையும் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வழிபடுவாங்க. இருந்தாலும் சூலினி துர்க்கை வழிபாடு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், பெருமாள் வழிபாடு செய்யலாம், சனிக்கிழமையிலே சிவன் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம விட கால பைரவர், சனிக்கு ரொம்ப அதிதேவதையார் விளங்கக்கூடியவர் பைரவர். அந்த அதிலே கால பைரவர் அறுபத்தி நாலு வகை பைரவர்கள் இருக்காங்க, பைரவி இருக்காங்க. அதுல கால பைரவர் காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவர், நேரங்காலம் செய்யக்கூடியவர், நல்லது கெட்டது பார்க்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த கால பைரவரையும் சூலினி துர்க்கையும் வழிபட்டு வர வேண்டும். அப்ப இது வழிபட்டு வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல சூலினி துர்க்கையும் தேய்பிறை அஷ்டமியிலே கால பைரவம் வழிபட்டு வந்தீர்களானால் இந்த சொன்ன இந்த தந்தை வழி உறவு, தந்தையால் பிரச்சனை, தந்தை சொத்து கிடைக்காமல் போவது, ஆஹ் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு வந்து விலகி போவது, இதுல இருந்து வெளிவிட்டு வந்துடுவீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் மனதில் ஏற்படும், செயல் திட்டங்கள் வடிவமைத்து தரப்படும். எல்லாமே பிளான் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க அடுத்து வர காலங்களில் நீங்க யூஸ் பண்ணி அதில் வெற்றி பெறலாம். குடும்பத்துல நல்ல அமைதியான போக்கு தென்படும். கணவன் மனைவி உறவு பலப்படும். நண்பர்கள் உதவி வருவாங்க, தக்க சமயத்தை உதவி பண்ணுவாங்க. இருந்தாலும் வீடு விஷயங்கள், இடம் வாங்கி போடுற விஷயங்கள், மனை பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் விஷயங்கள் வாங்குறது போறது எல்லாமே தள்ளி போகும். அதுக்கு காசு இருந்தாலும் அதுக்கு செலவு பண்ண முடியாத சூழ்நிலை வந்து நிற்கும். புது வண்டி வாங்கினாலும் பழைய வண்டி வாங்கினாலுமே காசு அதுக்குன்னு தனியாக எடுத்து வைக்க முடியாது, அப்படி வந்து நிற்கும். இதே தான் வீட்டு பிரச்சனைக்கும் சரி, இடத்து பிரச்சனைக்கும் சரி, உடல் ஆரோக்கியத்துக்கும் அப்படிதான், அதுவும் தள்ளி போகும். உடனே பார்த்துடணும். இதெல்லாம் கூட தள்ளி போடலாம். ஆனால் உடம்பு நல்லா போடலன்னா உடனே பார்க்கலாம், என்ன ஆகும்? டாக்டர் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க ரொம்ப லேட்டாக வந்து என்ன பார்த்துட்டீங்கன்னு. அது மாதிரி காலம் அறிந்து பயிர் செய்ய அப்படின்னுவாங்க. அது மாதிரி உடனே உடம்பு மட்டும் பார்த்துக்கணும். இதெல்லாம் செய்யணும் மிதுன ராசிக்காரர்கள். இவ்வாறாக இந்த ஆவணி மாத பலன் இருக்குது.
கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும். பணப்பட்டுவாடா கொஞ்சம் தாமதமாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல் தாமதமாக வந்து போகும், எல்லாமே நடக்கும். குழந்தைகள் கல்வி நல்ல சூப்பராக இருக்கும். அவங்களோட வளர்ச்சி, பரிசு பாராட்டெல்லாம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் குழந்தைங்களுக்கு புத்திர புத்திரிக்கு. இது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். அதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாமே இந்த ஆவணி மாதத்துல நடக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரங்கள், ராசியாதிபதி புதன், புதன்கிழமை பெருமாளை வழிபட்டு வர வேண்டும். துளசி மாலை சாத்தி வழிபட்டு வர வேண்டும். அவருக்கு நெய் விளக்கு, நெய் விளக்கு போட்டு துளசி மாலை சாத்தி வரணும். துளசியாலே அர்ச்சனை பண்ணலாம். பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும், விசேஷமானது. இதுல ஒரு முக்கியமான விசேஷம், பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பச்சை வண்ண பெருமாள், பவள வண்ண பெருமாள், இந்த ரெண்டு பெருமாளையும் ஒரே நாள்ல தரிசனிக்கணுன்றது அங்க சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டுமே எதிரெதிராக கொண்ட கோயில். காஞ்சிபுரம் போனீங்கன்னாக்கா பச்சை வண்ண பெருமாள், பவள வண்ண பெருமாள், ரெண்டு பெருமாள் ஒரே நாட்டில் வணங்குனீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க அவ்வளவு விசேஷம். இந்த ஆவணி மாதம்னா இல்லை, எப்பயுமே நீங்க போனீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா இந்த ரெண்டு பெருமாள் தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை முடிஞ்சிடும், நல்லா வரும். இதான் சூட்சமான பரிகாரம் தான். இது நீங்க ஈஸியாக செய்யக்கூடியது, அவ்வளவுதான். அர்ச்சனை, அபிஷேகம், அபிஷேக ஆராதனை பண்ணலாம், அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், விளக்கு போட்டு வரலாம், இப்படிலாம் செய்யலாம். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு பெரும்பாலும் நிறைய பண்ணணும். கல்விகளுக்கு உடை, உணவு எல்லாமே கொடுக்கலாம். இதுல ட்வின்ஸ் சொல்றாங்களே, இரட்டை குழந்தைகள், அவங்களுக்கு செய்யறது ரொம்ப விஷயம். இரட்டை குழந்தைகள் வந்து பணக்கார வீட்டிலும் பிறக்கல, ஏழை வீட்டிலும் பிறந்திருக்கு. அவங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு வெகு சீரும் சிறப்புமா இருக்க போகுது. இந்த மூடி மறைக்கும் கிரகண தோஷத்துல இருந்தும் வெட்டி விடும் கத்திரி தோஷத்துல இருந்து நீங்க வெகு எளிதில் வந்துடலாம். அதுக்குண்டான இறைப்பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், தான தர்மம் சொல்லியிருக்கேன், அதுல இருந்து வந்துடலாம். பொதுவாகவே மிதுனராசிக்காரர்களுக்கு பச்சை கலர் முகம் வந்ததா இருக்கும். பச்சை நீங்க வஸ்திர தானம் பண்ணது அவ்வளவு விசேஷம். அதுல பச்சை கலர், பெண்ணா இருந்தா பச்சை புடவை ஜாக்கெட் வாங்கி கொடுக்கலாம். ஆனா இருந்தா பச்சை வேட்டி, பச்சை சட்டை இப்படி வாங்கி கொடுக்கலாம். இல்ல பச்சை கலந்த மாதிரி இருக்கணும், அதுல பச்சை அதுல இருக்கணும் கண்டிப்பா. இப்படிப்பட்ட வஸ்திர தானம் செய்தால் ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு மிதுனராசிக்காரங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் நல்ல மேன்மையை கொடுக்கும்னு சொல்லி எல்லா நலம் மூலம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.